உன்னால முடியாது. கர்த்தர் சொல்றார், உன்னால் முடியாதுப்பா, ஆனால் உன்னை நடத்துகிற என்னால் எல்லாம் கூடும். உன்னால பரிசுத்தமா வாழ முடியாதுதான், உண்மைதான். ஆனா உன்னை நீ உன் மேல நீ நம்பிக்கையா இருக்காத, அந்த நம்பிக்கையை என் மேல திருப்பு. நான் உன்னை மரண பரியந்தம் நடத்த வல்லவரா இருக்கிறேன். எதிர்காலத்தை குறித்து பயப்படவே பயப்படாத, உன்னோட வாழ்க்கையை குறித்து பயப்படவே பயப்படாத, எதை குறித்தும் நீ கலங்காத. மரண பரியந்தம் நடத்துகிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். எல்லாம் மாறும் பிரியமானவர்களே, எல்லாம் மாறும், எல்லாம் மாறும். நம் தேவனால் கூடாதது ஒன்றுமே இல்லை என்று அறிக்கை செய்வோம். நீங்கள் செய்ய வேண்டியது இதுதான், தேவனுடைய சமூகத்திலே பிரவேசித்து அவரோடு கூட விசுவாசத்தோடு அவரோடு கூட ஒரு வாழ்க்கை. இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களில் நம்முடைய தேவன் மரண பரியந்தம் நம்மை நடத்துவார். சங்கீதங்கள் புஸ்தகம் நாற்பத்தி எட்டாவது அதிகாரத்திலே பதினான்காவது வசனத்திலே, இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன் மரண பரியந்தம் நம்மை நடத்துவார். இந்த நாற்பத்தி எட்டாவது சங்கீதத்துடைய சங்கீதத்துடைய சூழ்நிலைகள் பின்னணியை நம்ம பார்த்தோமானால், இந்த சங்கீதம் கோராகின் புத்திரர் அவர்களுடைய சங்கீதம். இவர்கள் தாவீதினாலே பாடகர்களாய் ஏற்படுத்தப்பட்ட ஒரு சந்ததி. இவர்கள் இந்த சங்கீதத்துடைய பின்னணியிலே எருசலேமுக்கு விரோதமாய் வந்த படைகளை கர்த்தர் சிதறடித்தபடியினால், கர்த்தர் ஜெயத்தை தந்தபடியினால் அவர்கள் பாடின சங்கீதம் தான் இந்த சங்கீதம். ராஜாக்கள் கூடிக்கொண்டு ஏகமாய் கடந்து வந்தார்கள். அவர்கள் அதை கண்டபோது பிரமித்து கலங்கி விரைந்தோடினார்கள். அங்கே நடுக்கம் கொண்டு பிரசவ வேதனைப்படுகிற ஸ்திரியை போல வேதனைப்பட்டார்கள். கர்த்தர் இவர்களெல்லாம் கலங்கடிக்கிறாரு. பிரியமானவர்களே, இந்த தேவன் அந்த சியோன் நகரத்திற்கு ஆதரவாக இருந்து அதற்கு எதிராக வந்த எல்லா சூழ்நிலைகள் மத்தியிலும் தேவன் ஜெயத்தை கட்டளையிட்டார். பிரியமானவர்களே, அது போலதான் வேதம் சொல்லுகிறது. இந்த பதினாலாவது வசனம், இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன் மரண பரியந்தம் நம்மை நடத்துவார். இந்த தேவனை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறதுனா, அவர்தான் சியோனை தப்புவித்தவர், அவர்தான் இஸ்ரவேலை தப்புவித்தவர், அவர்தான் எல்லா சூழ்நிலைகள் மத்தியிலும் சீயோனுக்கு ஆதரவாயிருந்து அடைக்கலமாய் அறியப்பட்டிருக்கிற தேவன்.
சீயோனுக்கு அடைக்கலமா இருக்கிற அந்த தேவன் தான் நம்முடைய மரண பரியந்தம் நம்மை நடத்துவேன் என்று நம்மிடத்தில் இடைப்பட்டுக் கொண்டிருக்கிறார். இந்த தேவன் நம்மை மரண பரியந்தம் நடத்துவார் அப்படின்னா ஏன் இந்த தேவன் அப்படின்ட்டு பைபிள் சொல்லுதுன்னா, இந்த தேவனுடைய இயல்பு என்ன? இந்த தேவன் தான் ஆபிரகாமின் தேவன், இந்த தேவன் தான் ஈசாக்கின் தேவன், இந்த தேவன் தான் யாக்கோபின் தேவன், இந்த தேவன் தான் செங்கடலை பிளந்தவர், இந்த தேவன் தான் அற்புதங்களின் மேல் அற்புதங்களையும் அடையாளங்களின் மேல் அடையாளங்களையும் செய்தவர். இந்த தேவன் தான் தம்முடைய பரிசுத்தவான்களை விடுதலையாக்கும்படி அவர்களோடு உலாவிக் கொண்டிருக்கிற தேவன். இந்த தேவன், அதனாலதான் வேதம் சொல்லுது, இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலமும் நம்முடைய தேவன் என்று சொல்லுகிறது. என்றென்றைக்கும் உள்ள சதா காலமும் நம்முடைய தேவன். அவர் மட்டும்தான் சதா காலமும் நம்முடைய தேவனா இருக்கிறார். அதனால வேதம் சொல்லுகிறது, மரண பரியந்தம் நம்மை நடத்துவார். கேட்கிற சகோதரனே சகோதரியே, தேவன் உன்னை மரண பரியந்தம் நடத்துவதற்காக தெரிந்து கொண்டார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தாயின் கர்ப்பத்திலே உருவாக முன்னமே, உலக தோற்றத்துக்கு முன்னமே தேவன் உங்களுடைய பெயரை ஜீவ புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறார். எதற்காக எழுதியிருக்கிறார்னா, மரண பரியந்தம் உங்களை நடத்துவதற்காக. உங்களுடைய உங்களுடைய ஜீவியத்திலே அவர் உங்களோடு கூட இருந்து மரண பரியந்தம் நடத்தி உங்களை சீயோனுக்கு கொண்டு வருவதற்காக மரண பரியந்தம் நடத்துவார். அவர் உங்கள் உங்களுடைய ஜீவன் போகும் வரையிலும் உங்களோடு இருந்து அவர் உங்களை நடத்துவார். உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நீங்கள் தத்தளித்து, நீங்கள் விழுந்து எழுந்து, என்னால ஒரு சீரான ஓட்டம் ஓட முடியவில்லை என்று நீங்க கவலைப்படுகிறீர்களா? நீங்கள் கலங்குகிறீர்களா? தேவனுடைய வார்த்தை உங்களை நோக்கி வருகிறது. அந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலமும் உன்னுடைய தேவன், மரண பரியந்தம் அவர் உன்னை நடத்துவார். ஆமென். உன்னுடைய வாழ்க்கையை அவர் மரண பரியந்தம் நடத்துவார். இவர் உனக்கு மாத்திரம் தேவன் அல்ல, உன் குடும்பத்திற்கும் தேவன், உன் பிள்ளைகளுக்கும் தேவன், உன் பேர பிள்ளைகளுக்கும் தேவன். இந்த தேவன் மரண பரியந்தம் நம்மை நடத்த வல்லவராக இருக்கிறார். அதனாலே தான் மோசே பார்வோனிடத்தில் போய் பேசும்போது எந்த தேவன் என்று அவர்கள் கேட்டார்கள். எங்கள் தேவனை போன்ற கன்மலை யார்? எங்கள் தேவனுக்கு ஒப்பானவர் யார்? பிரியமானவர்களே, எந்த தேவன், எந்த தேவனுடைய நாமத்தில் நீங்கள் வருகிறீர்கள் என்று கேட்கும்போது அவர் சொன்னார், இருக்கிறவராக இருக்கிறவர் என்னை அனுப்பினார் என்று சொல் என்று சொன்னார். அனாதியாய் தலைமுறை தலைமுறையாய் என்றென்றைக்கும் வீற்றிருக்கிற இந்த தேவன். அதனாலே நமக்கு ஒரு தைரியம் கிடைக்கிறது. என்ன தைரியம் கிடைக்கிறது? இந்த தேவன் தான் ஆபிரகாமை நடத்தினவர், இந்த தேவன் தான் தாவீதை நடத்தினவர், இந்த தேவன் தான் தானியேலையும் சாத்ராக்கையும் மேஷாக்கையும் ஆபேத்நேகோவையும் தப்புவித்தவர். இந்த தேவன் என்றென்றைக்கும் நம்முடனே உலாவுகிறார், மரண பரியந்தம் நம்மை நடத்துவேன் என்று சொல்லுகிறார். ஆமென். அது எவ்வளவு பெரிய ஒரு பலம் நமக்கு உண்டாகிறது. பிரியமானவர்களே, உங்கள் குடும்ப சூழ்நிலைகளிலே, உங்கள் குடும்பத்திலே இருக்கிற போராட்டங்களிலே, உங்கள் குடும்பத்திலே இருக்கிற பிரச்சனைகளிலே, இந்த வருடத்திலே நீங்கள் இருந்த பிரச்சனைகள் மத்தியிலே தேவன் உங்களை நடத்தி வந்தார். சென்ற வருடத்திலே தேவன் உங்களை நடத்தி வந்தார். தேவன் உங்களை கைவிடாது நடத்தினார். உங்களை காப்பாற்றி நடத்தினார். உங்களை போஷித்து நடத்தினார். தள்ளாத தேவன் சதா காலங்களிலும் நம்மோடனே இருக்கிறார். அவர் இந்த தேவன் என்னுடைய தேவன். இந்த தேவன் என்றென்றைக்கும் இருக்கிற சதா காலங்களிலும் நம்முடைய தேவன். அதனாலே நாம் தைரியம் கொண்டிருந்து கர்த்தரை நாம் துதிக்கிறோம். தைரியம் கொண்டிருந்து கர்த்தரை நாம் ஸ்தோத்தரிக்கிறோம். அழிவு வரும், அழிவு வரும், அழிவு வரும்னு சொல்லிட்டே இருப்பாங்க. உண்மைதான், அழிவு வரும் தான். அதை சொல்றதுக்கு அவசியமே இல்லை. ஏனென்றால் இயேசு கிறிஸ்துவும் அவருடைய அப்போஸ்தலர்களும் வேதத்திலே தெளிவாக சொல்லிவிட்டார்கள், வருடத்திற்கு வருடம் அழிவுகள் அதிகமாகி கொண்டே இருக்கும். கடைசி காலம், இந்த கடைசி காலத்துல வருடந்தோறும் அழிவுகள் அதிகமாகி கொண்டுதான் இருக்கும். இதுக்கு இதுக்கு ஒரு தீர்க்க தரிசனம் தேவையில்லை. மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி நாலுல கர்த்தர் முழுமையா சொல்லிட்டார், இப்படிதான் ஆகும். கொள்ளை நோய் வரும், பஞ்சங்கள் வரும், பூமி அதிர்ச்சிகள் வரும், சமுத்திரம் முழக்கமா இருக்கும், அழிவுகள் உண்டாகும். பிரியமானவர்களே, அதற்கு தீர்க்க தரிசனம் உரைக்க வேண்டிய அவசியம் இல்லை. கர்த்தர் நமக்கு இந்த நாளிலே, இந்த நேரத்திலே இந்த வசனத்தை நீங்கள் மனதிலே பதித்துக் கொள்ளுங்க. தேவன் உங்களை முடிவு பரியந்தம் நடத்துவேன் என்று நம்மோடு கூட இடைப்படுகிறார். முடிவு பரியந்தம் உங்களை நடத்துவேன், என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும். அப்போ வேதம் சொல்லுகிறது பன்னிரெண்டாவது வசனத்திலே, சீயோனை சுற்றி உலாவி அதன் கொத்தளங்களை எண்ணுங்கள், பின்வரும் சந்ததிக்கு நீங்கள் விவரிப்பதற்காக அதன் அலங்கத்தை கவனித்து அதன் அரண்மனைகளை உற்று பாருங்கள். ஆமென். தேவன் உன்னை நடத்துவதை வைத்து தேவன் உன்னை வழி நடத்தின எல்லா விதத்தையும் உங்கள் பிள்ளைகளுக்கு எடுத்து சொல்லுங்க. உங்கள் பிள்ளைகளுக்கு எடுத்து சொல்லுங்க. இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களில் நம்முடைய தேவன் என்று சொல்லுங்க. இந்த தேவன் கடந்த வருடத்தில் நடத்தின உங்கள் பிள்ளைகள் சிறுவர்கள் அல்லவா? ஆபிரகாம் தன் பிள்ளைகளுக்கு கர்த்தர் சொன்னார். ஆபிரகாமை குறித்து கர்த்தர் சாட்சி கொடுத்தாரு. ஆபிரகாம் தனக்கு பின்வரும் சந்ததிக்கு நான் கட்டளையிட்டது எல்லாவற்றையும் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுவான் என்று கர்த்தர் சாட்சி கொடுத்தார். பிள்ளைகள் பிறக்கும் முன்னாடியே கர்த்தர் சாட்சி கொடுத்தார். சந்ததி வரும் முன்னாடியே கர்த்தர் சாட்சி கொடுத்தார். ஏன்னா ஆபிரகாமை பத்தி கர்த்தர் தெரிந்து வைத்திருந்தார். இவன் நான் கட்டளையிட்ட எல்லாவற்றையும் மற்றவர்களுக்கு உபதேசம் பண்ணுவான், அவன் சந்ததிக்கு உபதேசம் பண்ணுவான். பிரியமானவர்களே, அந்த அந்த வசனம் தான் சொல்லுது, பின்வரும் சந்ததிக்கு நீங்கள் விவரிப்பதற்காக அதன் அலங்கத்தை கவனித்து அதன் அரண்மனைகளை உற்று பாருங்கள். ஆமென்.
அலங்கத்தை கவனி, சீயோனுடைய அலங்கத்தை கவனி, அதன் அரண்மனையை உற்று பாரு. பின்வரும் சந்ததிக்கு நீ சொல்லணும், உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்க சொல்லணும், உங்கள் பின்னாலே வருகிற சந்ததிக்கு சொல்லணும். என்ன சொல்லணும்? இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன், மரண பரியந்தம் நம்மை நடத்துவார். உன் பிள்ளைகள் பள்ளிக்கு போகும்போது நீ சொல்லி அனுப்பணும், பிள்ளைகளிடத்துல சொல்லணும், இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன். ஆமென். நீ போகும்போது வரும்போது இவர் நம்முடைய தேவன், மரண பரியந்தம் நம்மை நடத்துகிறவர். உங்களுடைய சூழ்நிலைகள் எல்லா மத்தியிலும் இந்த இந்த வார்த்தையில அறிக்கை செய்யுங்க, இந்த வார்த்தைகளை அறிக்கையிடுங்க. வேதத்தில் இருக்கிற எல்லா தீர்க்க தரிசன வாக்குத்தத்தங்களும் பிரியமானவர்களே, இந்த வார்த்தைகளை நம் மனதிலே பதித்துக் கொள்வோம். உன்னுடைய பிரச்சனைகளிலே, உன்னுடைய போராட்டங்களிலே, உன்னுடைய சூழ்நிலைகளிலே, உன்னுடைய பாடுகளிலே அங்க எங்க ஓடாத, அங்க எங்க போகாத, யாருக்கிட்டையும் ஓடி போய் அண்டு எனக்கு என்னோட எனக்கு இந்த வருஷம் எப்படி இருக்குன்னு கேட்காத, இந்த வருஷம் என்ன எனக்கு ஆகும்னு கேட்காத. பிரியமானவர்களே, உன்னுடைய எல்லா சூழ்நிலைகளும் மத்தியிலும் உன்னோடு உடன்படிக்கை செய்தது உன்னை நடத்துகிற ஊழியக்காரன் அல்ல, உன்னோடு உடன்படிக்கை செய்தது உன்னை நடத்துகிற கர்த்தராகிய தேவன். அவர் மரண பரியந்தம் உன்னை நடத்துவார். அவரை நோக்கி திரும்புவாயாக. உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா சூழ்நிலைகளும் அவரை நோக்கி திரும்புவாயாக. அதை முடிவு பரியந்தம் நடத்துவேன் என்று சொல்லியிருக்கிறார். நீங்கள் பயப்படாதிருங்க, கலங்காதிருங்க. உங்களுடைய பாடுகளிலே, உங்களுடைய போராட்டங்களிலே, உங்களுடைய பிரச்சனைகளிலே, உங்களுடைய குடும்பத்திலே என்ன சூழ்நிலைகளில் நீங்க இருந்தாலும் பயப்படாதிருங்க. இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களில் நம்முடைய தேவன். ஆமென். மரண பரியந்தம் நம்மை நடத்துவேன் என்று நம்மோடு கூட இடைப்படுகிற தேவன். அதனாலே நீங்கள் தேவனை அவரை விடாமல் அவரை பற்றி கொள்ள வேண்டும், அவரை விடாமல் அவரை பிடித்துக் கொள்ள வேண்டும். இந்த சங்கீதத்துடைய பின்னணி அதுதான். அவர்களுக்கு ஒரு நெருக்கம் வந்தபோது, அவர்களுக்கு ஒரு போராட்டம் உபத்திரம் வந்தபோது, தேவன் அற்புதமாய் அதிசயமாய் ராஜாக்களை சிதறடித்து சீயோனை தப்புவித்தார். தேவன் உனக்கு ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு எதிராக வருகிற சூழ்நிலைகள், உங்கள் குடும்பத்தின் பிரச்சனைகளுக்கு எதிராக வருகிற சூழ்நிலைகள், உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையை நாசம் பண்ணுகிற எல்லா சூழ்நிலைகளிலும் தேவன் உங்களுக்கு ஜெயத்தை தரும்படி உங்களோடு உலாவிக் கொண்டே இருப்பார். ஆமென். நீங்கள் செய்ய வேண்டியது இதுதான். தேவனுடைய சமூகத்திலே பிரவேசித்து அவரோடு கூட விசுவாசத்தோடு அவரோடு கூட ஒரு வாழ்க்கை. இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களில் நம்முடைய தேவன் மரண பரியந்தம் நம்மை நடத்துவார். மரண பரியந்தம் நம்மை நடத்துவார். அவர் பாதியிலே உன்னை விட்டு விட்டு போக மாட்டார் பிரியமானவர்களே. அவர் பாதியிலே உன்னை கைவிடுவது இல்லை. அவர் பாதியிலே உன்னை விட்டு விடுவது இல்லை. உன் வழிக்கு தக்கதாக அவர் செய்வதே கிடையாது. அவருடைய கிருபைக்கு தக்கதாக உன்னை இன்னும் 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 உன்னை நேசிக்கிற தேவன் மரண பரியந்தம் உன்னை நடத்துவார். அவரிடத்தில் திரும்புவாயாக.
அவரை நோக்கி பார்ப்பாயாக, அவருடைய அவருடைய முகத்தை நோக்கி நீ அமர்ந்திருப்பாயாக சதா காலங்களிலும். நீங்க இன்னைக்கு சொல்லலாம், இன்னைக்கு மட்டும் அவர் உங்களுடைய தேவன் அல்ல, நாளைக்கு மட்டும் அவர் உங்களுடைய தேவன் அல்ல, உங்களுடைய மரண தருவாய் வரையிலும் அவர் உங்களுடைய தேவன். பின்பு உங்கள் பிள்ளைகளின் தேவன் அவர், பின்பு உங்கள் பேர பிள்ளைகளின் தேவன் அவர். சந்ததி சந்ததியாய், சந்ததி சந்ததியாய் இந்த தேவனே மரண பரியந்தம் நடத்துகிற தேவன். உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை விட்டு விலகுவதில்லை. பழைய ஏற்பாட்டில் நீங்க நடக்கணும், பழைய ஏற்பாட்டில் அவங்க நடக்கணும், அவங்க தான் செய்யாது இருக்கணும், அவங்க தான் இப்படி இருக்கணும். ஆனால் புதிய ஏற்பாட்டில் கர்த்தர் நமக்கு சொல்ற வாக்குத்தத்தம்லாம் எப்படி தெரியுமா? நான் உங்களுக்கு செய்வேன், நான் உங்களை நடத்துவேன், நான் உங்களுக்கு செய்வேன். மனிதனால் கூடாதவைகள் எல்லாம் தேவனால் கூடும். அதுதான் புதிய ஏற்பாட்டுடைய அழைப்பு பிரியமானவர்களே. உன்னால முடியாது, கர்த்தர் சொல்றார், உன்னால் முடியாதுப்பா, ஆனால் உன்னை நடத்துகிற என்னால் எல்லாம் கூடும். உன்னால பரிசுத்தமா வாழ முடியாதுதான், உண்மைதான். ஆனா உன்னை நீ உன் மேல நீ நம்பிக்கையா இருக்காத, அந்த நம்பிக்கையை என் மேல திருப்பு, நான் உன்னை மரண பரியந்தம் நடத்த வல்லவரா இருக்கிறேன். என்னால நடக்க முடியல, என்னால வாழ முடியல, என்னால இருக்க முடியல. பிரியமானவர்களே, உண்மைதான் பிரியமானவர்களே, நம்மால இருக்க முடியாது, உண்மைதான். ஆனா ஏன்? அதனால தான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றாரு, ஆசியாவிலே எங்களுக்கு நேரிட்ட சோதனைகளை நீங்கள் அறியாதிருக்க எங்களுக்கு மனதில்லை. நாங்கள் மரணம் நேரிடுகிற சூழ்நிலை எங்களுக்கு வந்தது. நாங்கள் தப்பி பிழைப்போம் என்ற நம்பிக்கையே எங்களுக்கு இல்லை. நாங்கள் அதிக பாரத்திற்கு அதிகமான பாரம் எங்கள் மீது வந்தது. ஆனால் அப்படிப்பட்ட மரணத்தில் நின்றும் எங்களை தேவன் தப்புவித்தார். இப்போதும் தப்புவித்துக் கொண்டிருக்கிறார், இனிமேலும் தப்புவிப்பார். இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களில் நம்முடைய தேவன் மரண பரியந்தம் நம்மை நடத்துகிறவர். பவுல் சொல்றாரு, நாங்க நாங்க தப்பி பிழைப்போம் என்ற நம்பிக்கையே போயிடுச்சுப்பா, நம்பிக்கை கூட இல்லை எங்க கிட்ட. ஆனால் அந்த தேவன், அந்த ஆபிரகாமின் தேவன், அந்த ஈசாக்கின் தேவன், தலைமுறை தலைமுறையுமாய் நித்திய நித்தியமாய் பிதாவாகிய தேவனாய் இருக்கிற தேவன் நம்மை மரண பரியந்தம் நடத்துவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். அந்த தேவன் அப்போஸ்தலனாகிய பவுலை தப்புவித்தார். இந்த தேவன் உயிருள்ளவராக நம்மோடு பேசிக்கொண்டே இருக்கிறார், உயிருள்ளவராக நம்மை நடத்தி கொண்டிருக்கிறார். நாம் ஒன்றுக்கும் தகுதியற்றவர்கள். ஆனால் இந்த தேவன் என்ன செய்கிறாரு? நான் உன்னோடு இருக்கிறேன், நான் உன்னை நடத்துறேன், நான் உன்னை பராமரிக்கிறேன், நான் உன்னை பாதுகாக்கிறேன், நான் உன்னை சீர்படுத்துறேன், நான் உன்னை உருவாக்குறேன். இந்த தேவன் எல்லாவற்றுக்கும் வந்து நின்று மனிதனால் கூடாதவைகள் எல்லாம் என்னாலே கூடும் என்று சொல்லி மரண பரியந்தம் என்னை நடத்த வல்லவராக இருக்கிறார். நீங்கள் சோர்ந்து போகாதிருங்கள், கவலைப்படாதிருங்கள். உங்கள் பிள்ளைகளை குறித்து, உங்கள் எதிர்காலத்தை குறித்து, உங்கள் குடும்பத்தை குறித்து, உங்களுடைய எல்லா எதை குறித்தும் நீங்கள் கவலைப்படாதிருங்க. கர்த்தருக்கு முன்பாய் பரிசுத்தமாய் வாழ்வதில் மாத்திரம் நீங்க கவனம் செலுத்திக் கொண்டே இருங்க.
இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களில் நம்முடைய தேவன். மரண பரியந்தம் அவர் நம்மை நடத்துவார். நீங்கள் சோர்ந்து போகாதிருங்க, நீங்க பயப்படாதிருங்க, நீங்க கலங்காதிருங்க. உங்கள் பிள்ளைகளை குறித்து பயப்படாதீங்க, உங்கள் எதிர்காலத்தை குறித்து பயப்படாதீங்க. இன்றைக்கு கர்த்தர் நம்பிக்கையுடன் வார்த்தையில உன்னிடத்தில் பேசிக் கொண்டிருக்கிறார். எதிர்காலத்தை குறித்து பயப்படவே பயப்படாத, உன்னுடைய வாழ்க்கையை குறித்து பயப்படவே பயப்படாத, எதை குறித்தும் நீ கலங்காத. மரண பரியந்தம் நடத்துகிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். ஆமென் சொல்லுவோமா? எல்லாம் மாறும் பிரியமானவர்களே, எல்லாம் மாறும், எல்லாம் மாறும். நம் தேவனால் கூடாதது ஒன்றுமே இல்லை என்று அறிக்கை செய்வோம்.